ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனை வந்து ஒரு HF மாடு பார்க்குறேங்க. விற்பனைக்கு HF மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா நாலாவது ஈத்து, நாலாம் ஈத்துங்க. பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு வந்து புது வாயாக இருக்குதுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க, ஜெர்சி கன்று. கன்று ஈண்டி என்னோட பதினஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கே ஒழுக்கமாக நிற்கிது. மாடு கன்று சுழி சுத்தங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாடு தெளிவான மாடு, நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், நல்லா ஜாதி மாடுங்க. மாடு வந்து நீர்வாசி கம்மியாக இருக்குது. மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. எப்போவுமே நல்லா கறக்கிற மாடு நீர்வாசி கம்மி உடசலாக தான் இருக்கும். இருந்த பக்கம் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருந்தனால மாடு உடசலாக இருக்குது. மற்றபடி மாட்டில் தவறு இல்லைங்க. நல்லா புறவை ஏத்தமான மாடு, நல்லா பைச்சட்டுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வச்சுக்கிட்டு கறக்கையில் கிச்சன் லோடாகுங்க. நல்லா மடிச்சட்டு, அரைஞ்ச மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஒவ்வொருசாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நாலு காம்பு கருங்காம்பு. கறக்கிறதுக்கு அப்படியே தமரில் சூப்பரான தமருங்க. ஒரு செகண்டில் கறந்துடலாம். தமர் நல்லா பெருந்தமராக வரும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். கறக்க தெரியாதவங்க கூட இதில் கறக்கலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு காலையில் ஒரு ஆறு வருதுங்க. சாயந்தரம் ஒரு நாலு வருதுங்க. இன்னைக்கு கண்டிஷன் பத்து லிட்டர் பால் கேரண்டியாக வருதுங்க. கண்ணுக்கு போக அஞ்சு நாலு இப்போ ஒம்போதுலேருந்து பத்து லிட்டர் கறக்கிறோம். கண்ணு குடிச்சது போகங்க. மாடு தெளிவாக இருக்குது. மாட்டோட உரிமையாளர் பதிமூணு லிட்டரு பதினாலு லிட்டர் பால் வரும்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட பச்சை கிடையாது. சரியானபடி பராமரிப்பு கம்மியாக இருக்குது. நீங்கள் நல்லா கொண்டு போய் பராமரிப்பு பண்ணி பச்சை போட்டு கம்பளி காய்ச்சி வச்சு நல்லா கடல புண்ணாக்கு ஊற்றி தெளிவாக பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு ஏழு ஏழு கறக்கலாம். எவ்வளோ மோசம் கூட காலைல ஏழு சாயந்தரம் ஆறு கறக்கலாங்க. ஆனால் நம்ம உத்தரவாதம் கொடுக்கறது பத்து லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்க. அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறந்துக்கலாம். கண்ணுக்கு போக அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் கறந்து கண்ணு தெளிவாக குடிக்கும். நம்ம அன்றைக்கி காலைல கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு படி ஆறரை படி பால் இருக்குது. நுரையோடு இருந்தது. எட்டரை லிட்டர் பிடிக்கிற போனையில் வழியே பீச்சணும். ஆறு படி பால், ஆறுலேருந்து ஆறு லிட்டர் பால் கேரண்டியாக இருக்கும். மற்றபடி தவறு இல்லைங்க. மாடு தெளிவான மாடு. இந்த மாட்டை கண்ணை தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.